Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வந்து அநேகருடைய கேள்விக்கான ஒரு பதில் தான் நம்ம பார்க்க போறோம். அநேகருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், ஏன் வந்து ஊழியங்கள்ல நிறைய வித்தியாசமான ஊழியங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். அப்புறம் எந்த ஊழியம் வந்து உண்மையான ஊழியம், எந்த ஊழியத்தை நாங்க நம்புறது, யாரு நம்புறது, எந்த ஊழியத்தை நம்புறது அப்படின்ற மாதிரி அநேகருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு.
ஊழியம் இது வந்து ஒரு பெரிய ஆஹ்
அந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்த மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப தவறா வந்து நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா வந்து நம்ம ஊழியர்கள், ஓகே, நம்ம ஊழியர்கள் ஆண்டவர் ஏற்படுத்தின ஊழியர்கள் தான். நம்ம எல்லாரையுமே வந்து நம்ம ரொம்ப கனப்படுத்தணும், எல்லாருமே நம்ம எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், எல்லாமே பண்ணோம். ஆனா ஒரே ஒரு விஷயம், ஊழியர்கள் வந்து இயேசு கிறிஸ்து கிடையவே கிடையாது. இந்த ஒரு சத்தியத்தை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சிட்டோம்னா ஊழியர்களும் வந்து மாம்சத்துலதான் இருக்காங்க.
ம்.
ஊழியர்கள் என்னைக்குமே வந்து இயேசு கிறிஸ்து கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஓரளவு வந்து நம்ம நம்ம ஊழியத்துல நம்ம வந்து இருக்கிற விஷயங்கள் என்ன ஒரு நடந்தாலும் சரி, மாம்சத்தில் இருக்கனால நம்ம அந்த ஒரு கண்ணோட்டம் நம்ம மாறிடுச்சுனாலே நம்மளால வந்து நிறைய நேரம் நம்ம ஊழியத்துல இருக்கிறதான நிறைய எல்லாமே ஊழியத்துல நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ம். ம். ம்.
ஆனாலும் நம்மளால ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து வரும்.
ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டு அஞ்சு, ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. இந்த ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஃபுல்லா யாராவது நல்லா படிச்சுட்டீங்கனாலே அந்த ஊழியத்தை பத்தின அந்த அழைப்பை பற்றின ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து தரவ புரிஞ்சிரும்.
உம்
ஏன் அப்படின்னா ஊழியத்துல வித்தியாசம் நிச்சயமா இருக்கு, ஆனா வந்து கர்த்தர் ஒருவரே.
இருக்கு.
ஆறாம் வசனத்துல இருக்கு, கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே, ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து ஒவ்வொரு வரங்களா வந்து ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நிறைய வகையான மினிஸ்ட்ரிஸ் இருக்கும். ஒரு மினிஸ்ட்ரியை நீங்க பாத்துட்டு இன்னொரு மினிஸ்ட்ரியை நீங்க பாக்குறப்ப டிஃப்ரெண்டா வந்து இருக்கும்.
கம்பேர் பண்ணணும். உம்
ஏன் இந்த மினிஸ்ட்ரியில இப்படி பண்றாங்க, ஏன் இந்த இந்த பாஸ்டர் வந்து இப்படி பண்றாரு, அந்த பாஸ்டர் வித்தியாசமா பண்றாருன்னா ஒவ்வொரு ஊழியத்திலுமே வித்தியாசங்கள் வந்து நிறைய இருக்கு.
உம்
அதனால இந்த வித்தியாசங்களை ஏற்படுத்தினதும் ஆவியானவர் தான்.
அவர்தான்.
அவருடைய கிரியேட்டிவிட்டி, அவர் ஒரே மாதிரிதான் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை.
உம்
இப்ப நீங்க எங்களை பாத்தீங்கன்னா நாங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருப்போம், நீங்க வேற ஒரு மினிஸ்ட்ரி பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருப்பாங்க. ஆனா ஆவியானவர் அந்த இடத்துல கிரியை செய்யறவர் வந்து ஒரே ஆவியானவர் தான். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து ஒரு டவுட் வரும், எந்த ஊழியத்தை நம்ம நம்பலாம்?
நாங்க நம்புறது.
ஏன்னா கள்ள ஊழியர்களும் கள்ள அப்போஸ்தலர்கள் கள்ள உபதேசங்கள் இருக்குன்னு ஆண்டவரே சொல்லிட்டாரு, வேதத்துல இருக்கு.
உம் உம்
அப்ப எந்த ஊழியத்துல ஆண்டவர் இருக்கிறாருன்றதை நான் எப்படி தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு வந்து ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாங்க ஒரு சில விஷயங்கள் நாங்க சொல்றோம். அதை நீங்க மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ஆவியான துணையோட நீங்க வந்து கண்டுபிடிக்கலாம்.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம எப்படி நம்ம அறிஞ்சுக்கலாம், எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் இவங்க மூணு பேரையுமே தொழுது கொள்றாங்களோ, அவங்க மூணு பேரையுமே திருத்துவ தேவனை யார் யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்கள எல்லாரையுமே வந்து நாம வந்து எல்லாரும் அந்த ஊழியர்கள் எல்லாரையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
திருத்துவ தேவனை. உம் ஏன் அப்படின்னா பிதா மட்டும் நான் தொழுது கொள்வேன், ஆவியானவரும் எனக்கு கிறிஸ்துவும் தேவையில்ல, இல்ல கிறிஸ்துவும் மட்டும் நான் எனக்கு போதும், பிதாவும் ஆவியானவரும் தேவையில்ல, இல்ல ஆவியானவர் மட்டும் எனக்கு போதும், பிதாவும் இயேசுவும் தேவையில்ல அப்படின்னு சொல்றவங்கள நம்ம வந்து என்னைக்குமே ஏத்துக்கொள்ள கூடாது.
இயேசு கிறிஸ்து உம்
ஏன்னா ஆண்டவர் போகும்போது சொல்லித்தான் போனாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியாரையும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுங்கள் அப்படின்னு தான் சொன்னாரு. அதனால என்னைக்குமே திருத்துவ தேவனை நம்ம பிரிச்சு ஆராதிக்க கூடாது, திருத்துவ தேவனை ஆராதிக்கணும்.
நம்புற எங்க எந்த ஒரு இதுக்குனாலும் நீங்க இது பண்ணிக்கலாம்.
உம் இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ஊழியம் வந்து ரொம்ப நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னா ஆவியானவருடைய கிரியை, ஆவியானோட ரெவலேஷன் பேசுற ஒரு ஊழியத்தின் கீழே இருந்தாதான் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வந்து கட்டப்படும்.
உம் கட்டப்படும்.
இப்ப பிதா குமார் பரிசுத்த ஆவிய நாமத்தை அவங்க வந்து ஏத்துக்கிட்டாலும் அந்த இடத்துல ஆவியானுடைய கிரியையோ அவருடைய ரெவலேஷன் அவருடைய சத்தியத்தை சத்தியமா உபதேசிக்க இல்ல அப்படின்னா உங்களுடைய ஆவிக்கு வந்து சாப்பாடு போகாது. இப்ப நம்ம மனுஷங்க நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து சரீரம் மட்டும் கிடையாது. இது நீங்க என்னைய பாக்குறீங்க அப்படின்னா இது வந்து சரீரம் மட்டும், என் சரீரம் மட்டும் கிடையாது, என்னோட வந்து என் சரீரம் இருக்கு, ஆவி இருக்கு, ஆத்துமா இருக்கு.
ஆவி இருக்கு, ஆத்துமா இருக்கு.
இந்த ஆவிக்கு நான் சாப்பாடு வந்து கண்டிப்பா கொடுக்கணும். அது எங்க கொடுக்கணும்னா நான் தினமும் பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும். ஆனா ஆலயத்துல நம்ம அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போறோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம விருந்து சாப்பிடுற மாதிரி, எப்படி நம்ம சண்டே ஆனா நம்ம வீட்டுல பொதுவா எல்லாருக்குமே நான்வெஜ் எடுத்து பயங்கரமா வந்து சாப்பிடுவாங்க.
உம்
அதே மாதிரி நம்ம ஆலயத்துக்கு போகும்போது என் ஆவிக்கு வந்து விருந்து கொடுக்கணும். அவங்க அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, ஓகே நான் இன்னைக்கு போனேன், நிறைய ஆவிக்குரிய சத்தியங்கள் நான் கத்துக்கிட்டேன், நான் நிறைய ஆவியில வந்து நான் திருப்தி ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடம் வந்து நல்ல ஆவியான கிரியை செய்கிற ஒரு இடம் அப்படின்னு வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து பரிசுத்த ஆவியானவர் வந்து நிறைய விஷயங்கள், அவர் வந்து கிரியேட்டிவான god. அதனால வந்து பரிசுத்த ஆவியானவர் லீடிங் கீழே இருக்கும்போது நிறைய நிறைய வித்தியாசமான காரியங்களே வந்து இயேசு கிறிஸ்து அன்னைக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை காட்டிலும் நீங்க அநேக விஷயங்களை வந்து நீங்க செய்வீங்க, என் நாமத்தினால நீங்க வந்து அநேக விஷயங்களை செய்வீங்க. ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து மூன்றரை வருஷம் மட்டும்தான் வந்து அவர் ஊழியம் பண்ணியிருக்காரு.
உம் ஊழியம்.
வருட கணக்கு பார்த்தோம் அப்படின்னா நாள் கணக்குல அவர் உழைச்ச உழைப்பு வந்து அந்த மூன்று வருஷம்னா ரொம்ப கம்மி. ஆனா இப்போ நம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாக அவருடைய நாமத்தினால உழைக்கும் போது அவர் சொன்ன மாதிரியே அவர் அன்னைக்கு மூன்று வருஷம் செஞ்சதை விடவே பெரிய பெரிய காரியங்கள் நம்மளால இன்னைக்கு வந்து செய்ய முடியும். அதே மாதிரி சபைகள்லயும் நிறைய பசுத்தாவியானவர் நிறைய வேரியேஷன் நிறைய இருக்கலாம். பசுத்தாவியானவர் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களும் மாதிரி லீட் பண்ணலாம். நிறைய அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், இந்த மாதிரியான நிறைய வேறுபாடுகள், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள், நிறைய சபைகள்லாம் இருக்கலாம்.
உம்
உண்மையாமே ஆவியானவருடைய லீடிங் கீழ இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க அந்த மாதிரி சபைகளுக்கு தான் நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம்.
உம் ஏன்னா ஒரு சில பேர் நினைச்சுக்குவாங்க, ஆஹ் இப்ப நம்ம ஊழியம் மாதிரி இன்னொரு ஊழியம் இல்ல, இல்ல என் பாஸ்டர் மாதிரி அந்த பாஸ்டர் இல்ல அப்படின்னா அது பொய், அது எல்லாமே பொய் அப்படின்றுவாங்க.
ஃபர்ஸ்ட் இல்ல. ஆஹ்
அப்படி இருக்கணும்னு தேவையில்லை. ஊழியங்கள்லயும் வித்தியாசங்கள் உண்டு, ஆனா ஆவியானவர் ஒருவரே.
இருக்கு, ஒருவர் தான்.
ஒரு சில பேரை அவர் அப்போஸ்தலரா நியமிக்கிறாரு, ஒரு சிலர் தீர்க்கதரிசிகளா நியமிக்கிறாரு, ஒரு சிலர் மேய்ப்பரா நியமிக்கிறாரு, சில சுவிசேஷகரா நியமிக்கிறாரு, ஒரு சில போதகரா நியமிக்கிறார்.
உம்
அப்போஸ்தலர் இருக்காங்க, இவாஞ்சலிஸ்ட் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, பாஸ்டர்ஸ் இருக்காங்க, ஆஹ் பிரீச்சர்ஸ் இருக்காங்க.
பாஸ்டர்ஸ் இருக்கான். உம்
இந்த மாதிரி எல்லாரையும் ஆண்டவர் தான் நியமிக்கிறாரு. அதனால ஒவ்வொருத்தவங்க அந்த அங்கீகாரத்தோட அவங்க ஊழியம் பண்ணுவாங்க. அதனால இந்த ஊழியர் மாதிரி இவர் இல்ல, அப்ப இது பொய் அப்படின்ற மாதிரி நம்ம டக்குன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க கூடாது.
ஏன்னா ஆவியானவர் ரொம்ப கிரியேட்டிவான ஆவியானவர். வரங்கள் ஊழியங்களுமே நிறைய இருக்குன்னு வேதத்திலேயே இருக்கு. அதனால நம்ம வந்து அதை வச்சு நம்ம குழம்பிக்க வேண்டாம்.
உம் இன்னொன்னு, நம்ம எந்த மாதிரி ஊழியத்தை நம்ம ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, ஆஹ் ரெண்டு தீமோத்தேயு நாலு ஆஹ் ரெண்டு மூணு நாலுல இருக்கு. ஆஹ் அதாவது ஆஹ் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுக்கு வந்து புத்தி சொல்றாரு.
உம்
தீமோத்தேயுன்றாரு அப்ப அந்த நேரத்துல ஒரு ஊழியர், ஊழியக்காரர், அப்போஸ்தலர் பவுலுக்கு கீழே இருந்த ஒரு ஊழியர், இளம் ஊழியர். அப்ப அவருக்கு புத்தி சொல்றாரு. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. இந்த இடத்துல அவர் சொல்றாரு, உனக்கு டைம் கிடைக்குதோ டைம் கிடைக்கலையோ நீ வந்து பிரசங்கம் பண்ணு. ஏன்னா ஒரு மூ ஒரு மூத்த ஊழியர் ஒரு இளம் ஊழியருக்கு வந்து சொல்றாரு.
உம்
அப்ப சொல்றாரு, நீ வந்து எல்லா சாந்தத்தோடும் நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. அப்ப அந்த மாதிரி புத்தி சொல்ற இடமா இருக்கணும், நம்மளோட கடிந்து கொள்ற இடமா இருக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இப்ப நிறைய மக்கள் வந்து என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, பாஸ்டர்ஸ்னா எனக்கு ஏத்த மாதிரி பிரசங்கம் பண்ணும், இல்லைன்னா எனக்கு ஏத்த மாதிரி யார் பிரசங்கம் பண்றாங்களோ அங்க நான் போவேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்துட்டாங்க.
உம் அவங்ககிட்ட நம்ம
இப்ப அதனால அதான் இந்த
பாஸ்டர்ஸ் அந்த மெசேஜே வந்து ஆவிக்குரிய ரீதியா உணவு அப்படிங்கிறத மாறி மாம்சத்துக்கு உணவு கொடுக்கிற ஒரு நேரமாவே அதுவும் மாறிடுச்சு.
உம் அது ஒண்ணு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ரொம்ப ஆஹ் ஓகே இப்படி பண்ணாதான் ஜனங்கள் என் பிரசங்கத்தை கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேரை வந்து மாறவும் செஞ்சுட்டாங்க.
ஆஹ் உம்
அதுக்குதான் இங்க தீமோத்தேயுக்கு வந்து காலம் வரும், கட்டுக்கதைகளுக்கு விலகி போகும் காலம் வரும்னு.
காலம் வரும்னு சொல்றாரு.
அதனாலதான் தீமோத்தேயுக்கு பவுல் சொல்றாரு, அவங்க அப்படி இருந்தாலும் நீ வந்து கண்டனம் பண்ணி புத்தி சொல்லி கடிந்து கொண்டு இப்படிதான் நீ பிரசங்கம் பண்ணும் அப்படின்னு வந்து பவுல் வந்து சொல்றாரு.
உம்
நம்மளும் அந்த மாதிரி சபைகள் அந்த மாதிரி ஊழியத்தை தான் நம்ம இது பண்ணணும். இப்ப ஒருத்தவங்க வா இப்ப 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 நானே இருக்கிறேன்னு வைங்களேன், ஆஹ் அந்த சத்தியத்தை சத்தியமா போதிக்கிற ஒரு ஊழியர் தான் நான் வந்து விரும்புவேன்.
உம்
இப்ப என்னை என்னைய வந்து அவங்க பார்த்துட்டு ஓகே பார்ஷியாலிட்டி பார்த்து ஓகே இந்த பொண்ணு நம்ம சொன்னா ஆஹ் ஃபீல் பண்ணிடுவாளோ அப்படின்ற மாதிரி சத்தியத்தை இல்ல நான் இங்க இருந்து சொன்னா இந்த பத்து பேர் வந்து இதாயிருவாங்களோ போயிருவாங்களோ, பத்து பேர் வந்து என்னை தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படின்ற பாஸ்டர்ஸ் வந்து நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்.
போயிருவாங்களோ?
ஆவியானவர் சொல்றது அப்படியே எனக்கு வேணும்னு தான் நான் வந்து நினைப்பேன். ஏன்னா அந்த பாஸ்டருக்கு பின்னாடி சொல்ற ஆவியானவர் தான் நான் வந்து பாக்குறேன்.
ம்.
நான் இப்ப நான் சொல்ல விசுவாசியா நான் இருந்த காலத்திலே நான் சொல்றேன். அதனால நீங்க வந்து அந்த மாதிரி சபைகளை தான் நம்ம வந்து நம்ம வந்து இது பண்ணணும், ப்ரிஃபர் பண்ணணும். இன்னொரு இடத்துல ஆண்டவரே சொல்லிட்டாரு, அவங்க வந்து சொ- சொல்றத நீங்க அப்படியே கேட்டு செய்யுங்க.
ஆமா.
அஹ் மத்தேயுல கூட அந்த வசனம் இருக்கு.
மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தை நம்ம ஃபுல்லா படிச்சு பார்த்தாலே நிறைய விஷயங்கள் வந்து இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு சத்தியம் சொல்லியிருக்காரு.
உம் அஹ் மத்தேயு இருபத்தி மூணு மூணுல இருக்கு, ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். இது ஊழியக்காரங்களுக்கா சொல்லப்பட்ட ஒரு வசனம் தான்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அங்க ஆல்டார்ல நின்னு சொல்ற எல்லாத்தையுமே நீங்க செய்யணும். சொல் சொல்றது வந்து அவங்க ஆவியானவர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தான் வந்து அவங்க சொல்லுவாங்க.
ஆவி. ம்.
ஆனா அவங்க செய்கையின்படி செய்யாதிருங்கன்னு சொல்றாங்க. இப்ப நீங்களே எங்களை பாக்குறீங்க, நாங்க வந்து நான் எல்லாமே எங்களை வீடியோஸ்ல மட்டும் தான் பாத்திருப்பீங்க, எங்களை ரியல் லைஃப்ல பாத்துருக்க மாட்டீங்க.
ம்.
அப்ப எங்க ரியல் லைஃப்ல நீங்க பாக்குறப்ப எங்கள்கிட்ட சில பலவீனங்கள் கூட இருக்கலாம், நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கூட நாங்க இல்லாம இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு அவங்க செய்கையின்படி செய்ய. அப்ப இந்த சிஸ்டர்ஸ் இவ்வளவு நாள் சொன்னதெல்லாம் இதா அப்படின்ற மாதிரி பொய்யா அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சுக்க கூடாது.
பொய்யா.
நாங்க சொல்றத ஆவியானவர் சொல்ற வார்த்தையாதான் நீங்க நம்பி நீங்க இது பண்ணணும்.
ம்.
எந்த செய்கையை பார்த்து நீங்க செய்ய தேவையில்ல.
நீ செய்யக்கூடாது.
எந்த ஒரு பாஸ்டர்ஸோ எந்த ஒரு பிரீச்சர்ஸோ அவங்க ஆல்டர்ல நின்னு சொல்ற எல்லா காரியத்தையும் நம்ம கேட்டுக்கலாம்.
எல்லா சத்தியத்தையும் கேட்டுக்கலாம்.
அவங்க ஆக்ஷன்ஸ் படி நம்ம பார்த்து செய்ய தேவையில்ல.
ம்.
அதனாலதான் ஆண்டவர் வந்து அன்னைக்கு வேத பாரக பரிசேயர்களை வச்சுதான் ஆண்டவர் திட்டுறாரு. ஆனா ஒரு பக்கம் ஆண்டவர் ஊழியர்களையும் திட்டுவாரு, ஒரு பக்கம் நீங்க சொல்றது மட்டும் பிரயோஜனம் கிடையாது, நீங்க அதுபடி செய்யணும்.
ம். ம்.
ஏன்னா உலகம் முழுதும் ஆதாயப்படுத்தினா உங்க ஜீவனை நஷ்டப்படுத்திட்டீங்கன்னா என்ன லாபம்னு ஆண்டவர் வந்து இந்த சைடும், ஏன்னா வசனம் வந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், அங்கேயும் குத்தும் இங்கேயும் குத்தும்.
இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்.
அதனால இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்க பார்த்து அந்த ஊழியங்களை செலக்ட் பண்ணும் போது ரொம்ப வந்து நல்லா இருக்கும். ஊழியத்துல கண்டிப்பா நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்கதான் செய்யும்.
ம்.
அது ஆண்டவரே ஆவியானவரே ஏற்படுத்தின ஒரு விஷயம்தான்.
அப்போஸ்தலனாகிய பவுல் கூட பார்த்தோம் அப்படின்னா அவருக்கும் வந்து மூன்று வகையான அழைப்பு வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் தீமோத்தேயுட்டே சொல்றாரு. அவர் வந்து பிரீச்சராகவும் அப்போஸ்தலராகவும் ஆஹ் டீச்சராகவும் வந்து அவர் இருந்து அவருடைய ஊழியத்தை வந்து நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு. இந்த மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அழைப்பு இருக்கும். அந்த வந்து ஊழியத்தை வந்து நிறைவேற்றுவதற்கு நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
இப்போ உங்களுடைய டவுட்லாம் ஒரு அளவு கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், ஏன் ஒவ்வொரு மினிஸ்ட்ரி ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு, யாரை நம்புறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி.
உம்
இப்ப வேதத்தின் அடிப்படையில நீங்க நிறைய விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னும் ஆவியானவர்கிட்ட நீங்க ஜெபிக்கும் போது இன்னும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து ஆவியானவரே உங்களுக்கு தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த சத்தியம் வந்து நீங்க அநேகருக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.